வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு கோழியில் இருக்கிற நோய் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் பொதுவாக தமிழ்நாட்டில் வெயில் காலமாக இருக்கும் அதிகமாக. அதனால் இங்கே வரக்கூடிய நோய் எதுன்னா வெள்ளை கழிச்சல் நோய் தான். அதுக்கு நிறைய காரணம் சொல்கிறாங்க. ஆனால் முக்கிய காரணம் என்னென்னா ஹீட் அதிகமாகிறது, ரெண்டாவது நோய் எதிர்ப்பு திறன் கம்மியாக இருக்கிறது. இது ரெண்டு தான் காரணம். இதை எப்படி நம்மகிட்ட இருக்கிற பொருளை வச்சுக்கிட்டு க்யூர் பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப சிம்பிள் டெக்னிக் தான். நிறையாத்த போட்டு குழப்பிக்க வேணாம். ரெண்டு டெக்னிக் இருக்குது, அது வீடியோவாக போட்டிருக்கோம். போய் ஓடி போய் கடகடான்னு பார்த்து வாங்க. நீங்கள் கோழி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோழியோட டிசீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப எளிமையானது தான். ரெண்டு சிம்பிள் டெக்னிக் தான். ஃபர்ஸ்ட் டெக்னிக் என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையானது. தேவைப்படுற பொருள் வந்து ரெண்டு வெங்காயம், அப்புறம் மாட்டுப்பால் தயிர், அதை கட் பண்ணுறது கத்தி, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு தோல்லாம் எடுத்துகிட்டு அதை கோழி வாயில் போகிற அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிடணும். ஏன்னா சின்ன சின்ன கோழி குஞ்சுகளாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக முழு முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு கோழிக்கு ரெண்டு வெங்காயம் போதும். அஞ்சு அஞ்சு ஆறு கோழிக்கு வந்து ரெண்டு வெங்காயம் போதும். நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா தயிர் எடுத்து ஊற்றிட வேண்டியதான். மாட்டுப்பால் தயிராக இருக்கணும், பாக்கெட் பால் தயிர் வாங்கக்கூடாது. அது பாலே கிடையாது, தயிரும் கிடையாது. அதனால் நம்ம வந்து மாட்டுப்பால் தயிர் வாங்கி நல்லா கலந்து நல்லா கலக்கி வச்சுட்டு கொஞ்சம் ஊறணும். ஊர் ஊறின பிறகு எடுத்து கொண்டு போய் எடுத்துகிட்டு போயிட்டு கோழி கொடுத்தோன்னா கோழி வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடும். எல்லா கோழியும் சாப்பிடும், ரொம்ப விரும்பி சாப்பிடும். இது உடம்பு குளிர்ச்சி தரதுனால நோய் வந்து எளிமையாக க்யூர் பண்ணிடும். ரெண்டாவது டெக்னிக் இருக்குது. ரெண்டாவது டெக்னிக் என்னென்னா ரொம்ப ரொம்ப எளிமையானது. அதுக்கு தேவைப்படுறது வந்து நம்ம அந்த செடி தான். வீட்டு ஓரங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கும். கீழாநெல்லின்னு சொல்லுவாங்க. மஞ்சக்காமாலையை க்யூர் பண்ணும். எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அது இலையெல்லாம் ஃபுல்லாக பறிச்சுக்கிட்டு எல்லா இலையும் இந்த சின்ன சின்ன இலையெல்லாம் இந்த பூச்சி இலை அப்படிலாம் பார்க்க வேணாம். இருக்கிற கிடைக்கிற இலையை பறிச்சுக்க வேண்டியதான். எல்லா இடத்துலையும் கிடைக்கும் உங்களுக்கு, ரோட்டோரங்களையும் கிடைக்கும். அந்த இலையை நம்ம பறிச்சிக்க வேண்டியதான். அது கூட சம அளவு சீரகம். இந்த இலையெல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட வேண்டியதான். நல்லா நுணுக்கி போட்டுங்க, தண்டை கூட வேஸ்ட் பண்ண வேணாம். எல்லாத்தையும் அந்த உரலில் போட்டு ஓரளவுக்கு அம்மியோ இல்லை மிக்சி வேணாம், முடிஞ்ச அளவுக்கு இடிக்க ட்ரை பண்ணுவோம். இடிச்சிட்டு நல்லா நம்ம நல்லா மைய அரைச்ச பிறகு இந்த மிளகு சைஸ் ஷேப்பில் வந்து சின்ன சின்ன பீஸாக உருட்டிக்க வேண்டியதுதான். மிளகு ஷேப்லேயோ இல்லை வந்து சுண்டைக்காய் ஷேப்லேயோ கோழியோட சைஸை பொறுத்து. பெரிய கோழியாக இருந்துச்சுன்னா பெரிய உருண்டை, சின்ன கோழியாக இருந்துச்சுன்னா சின்ன உருண்டை உருட்டி எடுத்துக்க வேண்டியதான். உருட்டி எடுத்துக்கிட்டு இதை உடனே ரொம்ப நாள் வச்சுக்கக்கூடாது. உடனே எடுத்து கோழியை பிடிச்சி கோழி வாயில் அந்த வாய்க்கிட்ட கையை வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு காலு கடையில் வச்சு இப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்றோம். அவ்வளோதான், முடிஞ்சுது. இது நோய் வராதுக்கு முன்னாடியே ஒரு தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே இருந்து கொடுத்துட்டு வந்தோம்னா நம்ம கோழிக்கு நோய் வராமல் தப்பிச்சுக்கும். மற்ற கோழிக்கு சீக்கு வரும்போது நம்ம கோழிக்கு வராது. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ந்து நிறைய வீடியோஸ் போடுறோம், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.